வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய பண்ணையார் மகள், அத்தியாயம் 26. சிலந்தியின் கூடு மீது சூரிய ஒளி வீசிக்கொண்டிருந்தது. மெல்லிய இழைகளால் செய்யப்பட்ட அந்த வலை வீடு வானவில் வர்ண ஒளி வீசி பார்க்க அழகாக காணப்பட்டது. வீட்டு எஜமானியான சிலந்தி வாய் நிறைய தேனினும் இனிய சொற்களால் இன்முகம் கூறி உள்ளே வரும்படி அழைக்கவே வானவீதியில் பறந்து திரிந்து கொண்டிருந்த ஈ ஒன்று அதை கேட்டு மயங்கி உள்ளே சென்றது. அவ்வளவுதான். தான் எப்படிப்பட்ட ஆபத்தில் சிக்கி கொண்டு விட்டோம் என்பதை அது உணர்ந்து கொள்ள வெகு நேரம் செல்லவில்லை. சிலந்தியின் கூட்டுக்குள் சிக்கிய ஈயின் கதியை போன்றதுதான் செண்பகவல்லியின் நிலையும் ஆகிவிட்டது. வயதிலே சிறியவள் உபகாரமாக கெஞ்சி அழைத்திருக்கிறாள் என்று ஏமாந்தல்லவா வந்துவிட்டோம். இந்த வரவேற்பிலே பெரும் சூழ்ச்சி அல்லவா கலந்திருக்கிறது என்று தனக்குள் எண்ணியபடி அவள் மருட்சி மிக்கவளாக சிலை போல் அமர்ந்திருந்தாள். உமா அவளை பேச விடாது தானே பேசி கொண்டிருந்தாள். தங்களிடம் உள்ள நீல வளையல் தங்களுடைய மாமியார் அணிந்த மணப்பரிசு என்பதை ஏற்க நான் மறுக்கிறேன். அந்த நீல வளையல் என் தாயாருக்கு சொந்தமாக இருந்த இரு நீல வளையல்களில் ஒன்றாகும். தங்களுடையது என்று கூறி நீங்கள் நிரூபிக்க விரும்பினால் மிகவும் சிரமப்படுவீர்கள் என்றாள் கடுமையாக அதட்டும் குரலில். முகத்தின் மீது துளிர்த்த வியர்வையை புடவை தலைப்பினால் அழுத்தி துடைத்து கொண்டாள் செண்பகம். அவளது உள்ளமும் உடலும் சொல்ல முடியாத ஒரு பயத்தில் கிடுகிடுவென்று நடுங்கின. அவமானத்தினால் அவளுக்கு பேச்சே வர மறுத்தது. தாங்கள் பதில் கூற தயங்குவதிலிருந்து நான் சொல்வது உண்மை என்று விளங்கவில்லையா என்று உமா எகேச்சியாக கேட்டாள். செண்பகம் திடுக்கிட்டு நிமிர்ந்து உட்கார்ந்தாள். தன் எதிரே இருந்த அந்த சிறு பெண்ணை நேருக்கு நேர் பார்த்தவுடன் அவள் முகம் முழுவதும் சிவந்து விட்டது. ஒரு வழியாக தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டு, தங்களுடைய கடிதத்தை கண்டு நான் என்னவோ ஏதோ முக்கியமான சங்கதி என்று எண்ணி புறப்பட்டு வந்தேன். தாங்கள் பேசுவதை கவனித்தால் ஏதோ விளையாட்டு செய்து என்னை பரிகசிக்க விரும்புவது போல் காணப்படுகிறது. ஏகாம்பரம் அவர்கள் பெரிய செல்வந்தராக இருந்தார். ஆனால் அவர் ஒருவர்தான் இது மாதிரியான நீலக்கற்கள் இழைத்த விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்கி தமது மனைவிக்கு அளிக்க முடியும் என்று சொல்லிவிட முடியுமா? என் புக்ககத்தாரும் உங்கள் தந்தையைப் போல் செல்வந்தர்கள்தான். என் வீட்டில் தாங்கள் அன்று பார்த்த வளையல் என்னுடைய புக்ககத்தாரின் சொத்தாகும். அதை நான் தங்களுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் ஏதுமில்லை என்றாள் கோபம் மிகுந்த குரலில். பதிலுக்கு உமா கல்கென்று சிரித்தாள். அம்மா சண்பகவல்லி, தாங்கள் மிகவும் கெட்டிக்கார பெண்மணிதான். தாங்கள் புக்ககத்தார்கள் ஒருவேளை சாப்பாட்டிற்கு சிரமப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்பதை நான் பலர் மூலம் முன்னதாகவே விசாரித்து வைத்திருக்கிறேன். தாங்கள் அன்று விருந்தின் போது தங்கள் புக்ககத்தை பற்றி என்னிடம் வர்ணித்தது அத்தனையும் கலப்படமில்லாத சுத்தமான பச்சை பொய்யாகும். தாங்கள் வசிக்கும் பெரிய வீடு, தங்களது பீரோக்களை நிறைத்து நிற்கும் ஆடை ஆபரணங்கள் அனைத்தும் தங்களுக்கு குறுக்கு வழியிலே கிட்டிய செல்வமாகும். புக்ககத்திலிருந்து தங்களுக்கு கிட்டிய பரிசு இதோ தாங்கள் கொண்டுள்ள இந்த விதவை கோலம் ஒன்றுதான். வயதில் உங்களை விட சிறியவள், ஆனால் பகுத்தறிவில் உங்களுக்கு நான் எந்த விதத்திலும் மட்டமானவள் அல்ல. முதல் நாள் உங்கள் பேச்சை கேட்டு நான் மயங்கிவிட்டேன். உங்களது அழகான தோற்றத்தைக் கண்டு சொக்கி போனேன். நானே இவ்வாறு மதிமயங்கி போன போது சபல புத்தியுடைய புருஷன் ஒருவன் மனம் தடுமாறி நியாயமான பாதையை விட்டு விலகி தங்களுடன் நட்பு பூண்டு பல பாப காரியங்கள் அஞ்சாது செய்ததில் கொஞ்சமும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அம்மா சண்பகவல்லி, உங்களை பற்றி நான் சகலமும் அறிவேன் என்றாள் கோபத்துடன். செண்பகவல்லி மறுபடி தன் முகத்தை புடவை தலைப்பினால் அழுத்தி துடைத்து கொண்டாள். என்னை பற்றி நீங்கள் என்ன அறிவீர்கள்? அதிக பிரசத்தனமாக பேசிவிட்டு பெரும் ஆபத்தில் சிக்கிக் கொள்ளப் போகிறீர்கள் என்றாள் பதிலுக்கு ஆத்திரத்துடன். நீங்களோ உங்களது அருமை சகோதரரோ அல்லது சூழ்ச்சிமிக்க உங்களது அண்ணன் மகனோ என்னை ஏதும் செய்துவிட முடியாது. என் தகப்பனாரை ஆட்டி வைத்தது போன்று நீங்கள் மூவரும் என்னையும் ஆட்டி வைக்க முடியாது என்பதை முதல் நாளே உணர்ந்து கொண்டிருப்பீர்கள். என் தந்தையை குற்றம் சொல்வதில் பயனில்லை. தங்களது அழகான தோற்றத்தைக் கண்டு அவர் மதிமயங்கி புத்தி தடுமாறிவிட்டார். விதவை பெண் ஒருத்தியுடன் கள்ள நட்பு பூண்டு மனைவிக்கு பெரும் துரோகம் செய்வது மகாபாவம் என்பதை அவர் மறந்துவிட்டார். பண்ணையார் மோகம் உங்கள் குடும்பத்திற்கு பெரும் ஆதரவாக இருந்தது. வீட்டையும் பண்ணை நிர்வாகங்களையும் கூட புறக்கணித்துவிட்டு அவ்வளோ செல்வத்தையும் என் தந்தை தங்கள் பாதத்தில் காணிக்கையாக வைத்து விட்டார். என் தாயின் ஆபரணங்களையும் கவர்ந்து தங்களிடம் சமர்ப்பித்தார். இந்த கள்ள நட்பிற்கு தங்களது அருமை சகோதரன் பூர்ணமாக ஒத்துழைத்திருக்கிறார். சகோதரி மூலம் அவருக்கு பண்ணையில் அத்தனை செல்வாக்கு. தமது குடுமி பலமாக அவரிடம் சிக்கிவிட்டதால் ஏகாம்பரம் அவர்கள் மேனேஜர் கைபொம்மையாக ஆடிக்கொண்டிருந்தார். இவ்வளவும் எனக்கு தெரிந்துவிட்டது. நீங்கள் மறுத்தாலும் ஒப்புக்கொள்ள மாட்டேன். நீங்கள் என் தந்தையின் கள்ளக்காதலியாக கடைசி வரை இருந்தீர்கள் என்பது ஒரு சிலர் அறிந்த உண்மை, மறைக்க முடியாதது என்ற ஆத்திரத்தில் உரத்த குரலில் பேசினாள். துடித்த தன் அதரங்களை ரத்தம் வரும்படி மிகவும் அழுத்தி கடித்து கொண்டிருந்த சண்பகம் அவளது நெஞ்சு பக் பக்கென்று ஓயாது அடித்து கொண்டது. அவமானத்தால் குன்றிவிட்டாள். இவ்வளவு தானே, இன்னும் ஏதாவது உண்டா என்று கேட்டுவிட்டு எரித்து விடுகிறவள் போல் முறைத்து பார்த்தாள். இன்னும் எவ்வளவோ பாக்கி இருக்கின்றனவே, அவற்றையும் கூறிவிடுகிறேன். கட்டையின் மனைவி அஞ்சலை நேற்று இரவு மரணம் அடைந்து விட்டாள். அவளது இறுதி காலத்தின் போது என்னிடம் சில அந்தரங்கங்களை கூறி சென்றாள். அவள் கூறியவைகளை சொல்லிவிடுகிறேன், கேளுங்கள். பல வருஷங்களாக உங்களுக்கும் என் தந்தைக்கும் கள்ள நட்பு இருந்து வந்தது. ஊரார் கண்ணில் தாங்கள் பக்தி சிரத்தைமிருந்த நிறைந்த மகா உத்தமமான பெண்மணியாக காட்சி அளிக்க விரும்பினீர்கள். என் தந்தையும் ஓரளவு சமூகத்திற்கு பயந்தவராக தான் இருந்தார். எவ்வளவுதான் அந்தஸ்தும் செல்வாக்கும் இருந்தும் பகிரங்கமாக அவர் தங்களுடன் நேசம் பாராட்ட முடியவில்லை. அதனால் இருவரும் ஊர் உலகத்தை ஏமாற்றி கபடமாக வாழ விரும்பினார்கள். தமது மூதாதையர் விட்டு போன மாந்தோப்பு வீட்டை தங்களுக்காக என் தந்தை அழகாக செப்பனிட்டு பாதுகாத்து வந்தார். அங்கே கட்டையனும் அஞ்சலையும் வேலைக்கு அமர்த்தப்பட்டனர். அதிகமான ஊதியம் கிடைக்க வேண்டும் பேராசையில் கட்டையன் நீங்கள் செய்த பல சதிகளுக்கு கூட்டாளியாக இருந்தான். உங்கள் தமையனாருக்கும் பண்ணையாரது மோகம் எல்லா வழிகளிலும் நன்மையாகவே முடிந்தது. நாளுக்கு நாள் அவரது செல்வாக்கும் ஊதியமும் பண்ணையில் உயர்ந்தன. கூரை வீட்டில் வசித்து வந்த அவர் தங்கள் மூலம் பணக்காரராகி மாடி மேல் மாடி வைத்து வீடு கட்டி கொண்டு பரம்பரை செல்வந்தர் போல் சில்கு ஜிப்பாவும் சரிகை அங்கவஸ்திரமும் வைர கடுக்கனுமாக ஜம்மென்று சுகபோக வாழ்க்கை வாழத் தொடங்கினார். தங்களது கள்ள நட்பிற்கு மாந்தோப்பு பங்களா சந்திக்கும் இடமாக இருந்தது. வெகு காலம் என் தாயாருக்கு என் தந்தையின் மோகம் தெரிய வராமல் இருந்தது. அஞ்சலை ஆரம்பத்திலே இந்த சதியில் கணவனுடன் பங்கிட்டு கொண்டு துணை புரிந்த போதிலும் அவளது பெண் உளம் நாளடைவில் பெரும் போராட்டத்தை துவக்கிவிட்டது. கற்புக்கரசியான என் தாயாருக்கு பண்ணையார் செய்து வந்த துரோகத்தை அவள் நீடித்து பொறுத்து பார்த்து கொண்டிருக்க விரும்பவில்லை. ஒரு நாள் மனம் ஒப்பாது நேரே பண்ணைக்கு வந்து எல்லாவற்றையும் என் தாயாருக்கு கூறிவிட்டாள் அஞ்சலை. அது சமயம் தாங்கள் பூர்ண கர்ப்பமாக இருந்தீர்கள். மறுமுறை தாங்களும் என் தந்தையும் ஒருவரையொருவர் சந்திக்க மாந்தோப்பு பங்களாவிற்கு வந்திருந்த சமயம் என் தாய் திடீரென்று அங்கு தோன்ற உங்கள் இருவரையும் நேரடியாக கண்டுவிட்டார்கள். அன்று தினம் ஒரு பெரிய யுத்தம் அங்கே நடந்தது என்றால் மிக இல்லை. அன்றிலிருந்து என் தாய் மீது உங்களுக்கு அடங்காத பொறாமையும் ஆத்திரமும் உண்டாயின. அவளது வாழ்க்கையை நாசப்படுத்த நீங்கள் கொஞ்சமும் அஞ்சாது பல சூழ்ச்சிகள் செய்தீர்கள். தங்கள் மேல் கொண்ட கரை காணாத மோகத்தில் என் தந்தை நீங்கள் ஆட்டி வைத்தபடியெல்லாம் ஆடினார். தங்களுக்கு பிறக்கவிருந்த சிசுவை அழித்து விடுவதற்கு என் தந்தை டாக்டர் குருமூர்த்தியின் உதவியை நாடினார். ஈனமான இந்த காரியத்தை செய்ய அவர் மறுத்ததனால் அவர் மீது கோபம் கொண்டு வேலையை நின்று நீக்கிவிட்டார் என் தந்தை. தங்களுக்கும் அவர் மீது இதன் பொருட்டு மனத்தாங்கல். என் தாயார் மீது தங்களுக்கு இயற்கையாக வளர்ந்து வந்திருந்த பொறாமை இது சமயம் ஒரு சூழ்ச்சி செய்தது. குருமூர்த்தி பண்ணையின் குடும்ப வைத்தியராக இருந்தவர். என் தாயார் அவரை தந்தைக்கு சமமாக மதித்து அன்பு பாராட்டி வந்திருந்தார். இதை தாங்கள் வேண்டுமென்றே வஞ்சமாக கதை திரித்து என் தந்தையை நம்பும்படி செய்துவிட்டீர்கள். மாசற்ற என் தாயின் மீது வீண் பழி சுமத்தி அவர்கள் டாக்டர் குருமூர்த்தியின் நட்பு பாராட்டுவதாக வீண் கதையை கட்டிவிட்டீர்கள். என் தாயாருக்கும் தந்தைக்கும் இதனால் பெரும் மனஸ்தாபம் ஏற்பட்டது. தாம் செய்த துரோகத்தை கொஞ்சமும் பண்ணையார் நினைத்து பார்க்கவில்லை. ஆனால் மனைவி நெறி தவறிவிட்டாள் என்ற போது அவர் நெஞ்சம் பொறுக்கவில்லை. என் தாயை அவள் கர்ப்பிணி என்று கூட இரக்கம் காட்டாது சொற்களாலும் செயலாலும் சித்திரவதை செய்தார். மாந்தோப்பு பங்களாவில் தங்களுக்கு ஒரு நாள் இரவு ஆண் சிசு பிறந்த போது அதே சமயம் என் தாயாருக்கு செல்வ மகளாக நான் பண்ணையில் மாளிகையில் பிறந்தேன். மனைவியையும் குழந்தையையும் பார்க்க கூட பண்ணையாருக்கு பொழுது இருக்கவில்லை. கள்ள நட்பின் பயனாக பிறந்த குழந்தைகளை நீங்களோ உங்கள் சகோதரரோ இந்த உலகில் வாழும்படி விட சம்மதிக்கவில்லை. அதன் பயனாக என் தந்தை தமது அதிகாரத்தை உபயோகித்து கட்டையனை பயமுறுத்தி அவனை சிசுஹத்தியில் ஈடுபட செய்துவிட்டார். பணத்திற்கும் பண்ணை செல்வாக்கிற்கும் பயந்து கட்டையன் பிறந்த அந்த சிசுவை நிம்மதியாக கொலை செய்து மாந்தோப்பு தோட்டத்திலேயே அடக்கம் செய்துவிட்டான். காரியம் என்னவோ நொடியில் முடிந்துவிட்டது. ஆனால் அன்றிலிருந்து கட்டையன் என் தந்தையும் மேனேஜர் வரதராஜனும் கையில் பலமாக சிக்குண்டு விட்டனர். மேனேஜர் போட்ட தூபத்திற்கு தகுந்தபடி பிடித்ததோ பிடிக்கவில்லையோ அவர் கூத்தாட வேண்டியிருந்தது. பொருள் அனைத்தையும் கொள்ளை கொண்டது போதாது போல் நீங்களும் உங்கள் தமையனும் சேர்ந்து என் தாயாருக்கு எல்லையற்ற துன்பங்களை உண்டாக்கினார்கள். உங்களுக்கு இரண்டாவதாக பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. அதுவும் முதல் குழந்தையின் முடிவை தொடர்ந்த போது என் தாய் சகிக்க முடியாது என்னை எடுத்துக்கொண்டு கட்டின புடவையுடன் தன் பிறந்தகம் புறப்பட்டு சென்று விட்டாள். என் தாயை குற்றம் சொல்ல முடியாது. துரோகம் செய்யும் கணவன், அவனை கை பொம்மையாக ஆட்டி வைக்கும் நீங்கள் இருவரும் செய்த கொடுமை, நீங்கள் கட்டிவிட்ட வீண் கதையை நம்பி மிகவும் இழிவாக நடத்திய மாமியாரின் மனப்போக்கு, இவை அனைத்தையும் அவர்கள் எத்தனை நாட்கள் பொறுப்பார்கள்? என் தாய் புறப்பட்டு சென்ற பின்னர் சில வருஷங்கள் கழிந்ததும் தான் என் தந்தைக்கு அறிவு உதயமாக தொடங்கியது. ஆனால் தங்களையோ தங்கள் தமையனையோ அவரால் உதறி எறிந்து தள்ளிவிட முடியவில்லை. உடும்பு போன்ற உங்கள் இருவரின் பிடியிலே சிக்குண்டு அவருக்கு நாளாவட்டத்தில் வாழ்க்கை வேம்பாகிவிட்டது. அவர் காலத்திற்குள் அவர் என் தாய் எப்படிப்பட்ட உத்தமி என்பதையும் உணர்ந்து கொண்டார். வருந்தினார், துடித்தார். ஆனால் கடந்து போனதை அவரால் ஈடு செய்ய முடியவில்லை. இதற்கிடையில் உங்கள் தமையனார் என் தந்தையின் சொத்து அனைத்தையும் தாமே கவர்ந்து கொள்ள பல வழியிலும் திட்டங்கள் வகுத்தார். அனாதை போல் நகரத்திலே வாழ்ந்து வந்த தமது மனைவியை நினைத்து பொழுது பண்ணையார் தமது முடிவு காலத்தில் ஏமாற்றிவிட விரும்பவில்லை. அதனால் வரதராஜனுக்கு தலையாட்டி கொண்டே இருந்துவிட்டு தமது வக்கீலை அழைத்து வேறாக ஒரு தனி உயில் எழுதி தமது புத்திரிக்கு சகல சொத்துக்களையும் விட்டுவிட்டு சென்று விட்டார்.
வரதராஜனுக்கும் தங்களுக்கும் பெரிய ஏமாற்றம் ஏற்பட்டது உண்மை. என் தந்தை முதலில் வாக்களித்தபடி உங்கள் இருவருக்கும் தமது உயிலில் ஏதும் எழுதி வைக்கவில்லை. ஆனாலும் நீங்கள் இருவரும் நம்பிக்கையை இழக்கவில்லை. என்னை கொண்டு அந்த ஆசையை தீர்த்து கொள்ள விரும்பினீர்கள். தங்களது அருமை அண்ணன் மகன் ரங்கதுரைக்கு என்னை கட்டி வைத்து விட வேண்டும் என்று ஆரம்பத்திலிருந்து பெரிய திட்டத்தை அண்ணனுடன் தங்கை ஒத்திருந்து அமுல் செய்தீர்கள். ஆனால் பண்ணையாரின் மகள் மனம் அதற்கு இடம் கொடுக்க வேண்டாமா? தங்களது சூழ்ச்சிகள் பலிக்கவில்லை என்றதும் தங்கள் அருமை தமையன் இங்கிருந்து ராஜினாமா செய்துவிட்டு போய்விட்டார். தம்முடன் பண்ணை நிர்வாகத்தை அப்படியே ஸ்தம்பிக்க செய்துவிட வேண்டும் என்பது அவரது ஆசை. அவருடைய அருமை புத்திரனோ தாய் 10 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்றபடி தந்தையை சூழ்ச்சிகளில் மிஞ்சிவிட்டார். நான் இவை அனைத்தையும் அறிவேன். ரங்கதுரை தாம் செய்துள்ள சூழ்ச்சிக்கு தக்க தண்டனையை விரைவில் அடைய தவறமாட்டார். அபலை பெண், உலக விவகாரம் அதிகம் அறியாதவள். புதிய ஊரில் வந்து தமது கையில் சிக்குண்டால் என்ன என்று நீங்கள் மூவரும் கொக்கரிக்க வேண்டாம். என்னை காத்து கொள்ளவும் என் பண்ணை விவகாரத்தை கவனிக்கவும் எனக்கு ஆற்றல் உண்டு என்று மூச்சல் விடாது உணர்ச்சி வசத்துடன் ஆத்திரமாக பேசிய உமா சற்று தடுமாறியவளாக நிறுத்தினாள். கண்ணிமைகளை கூட அசைக்காது கேட்டு வந்த செண்பகவல்லி இதுவரை கை கொண்டிருந்த மரியாதையை உதறிவிட்டு, நீ மிகவும் கெட்டிக்காரி என்பது இத்தனை நேரம் நீ கூறியதிலிருந்தே புரிகின்றதே. வந்ததிலிருந்து துப்பு மேல் துப்பாக அலசி பார்த்து இவ்வளவு உண்மைகளை கண்டுபிடித்திருக்கிறாயே, உன் சாமர்த்தியத்தை மெச்சிக்கொள்ளாது இருக்க முடியுமா? ஆமாம், இத்தனை பெரிய பிரசங்கம் எதற்காக என்னிடம் செய்ய வேண்டும் என்றாள் இகழ்ச்சியாக. உமா அவளது ஏளனத்தை காதில் வாங்கி கொள்ளவில்லை. என் வாழ்க்கையில் நீங்கள் குறுக்கிட்டதனால் இவைகளை கண்டுபிடித்து விட்டேன் என்று உங்களுக்கு கூறி மேலே அதிகம் குறுக்கிட்டு குழப்பாதிருக்க எச்சரிக்கவே இன்று இங்கே உங்களை அழைத்தேன். நான் கூறியவைகளில் எதையாவது தாங்கள் உண்மையல்ல என்று ஆட்சேபிக்க முடியுமா என்று கேட்டாள் கோபத்துடன். செண்பகவல்லி ஆசத்து நின்று குதித்து விடுகிறவள் போல் எழுந்தாள். போதும் பெண்ணே, போதும். நீ பேசி கொண்டிருப்பதை நான் பொறுமையுடன் கேட்டுக்கொண்டே இருப்பேன் என்று எண்ணம் வேண்டாம். நீ கூறியது அனைத்தும் உண்மைதான். நான் இல்லை என்று மறுக்கவில்லை. அதனால் நீ என்ன இப்பொழுது செய்துவிடப் போகிறாய்? என் தலையை வாங்கி விடுவாயா என்ன என்று மிகவும் குரோதமாக கேட்டாள். அப்படி செய்ய முடிவதாக இருந்தால் மிகவும் மகிழ்ச்சியுடன் செய்து முடிப்பேன். என் தாயின் வாழ்வை கெடுத்த விஷ பாம்பல்லவா நீங்கள் என்று ஆத்திரமாக பற்கள் கடித்தபடி உமாவும் எழுந்து நின்றாள். உணர்ச்சி வேகத்தில் அவளது உடல் கிடுகிடுவென்று நடுங்கியது. செண்பகவல்லி பற்களை நரநரவென்று கடித்தாள். உன் தாயின் வாழ்வை நானா நாசமாக்கினேன்? அவள் அல்லவா என் ஆசை கனவை தகர்த்து பொடி செய்தவள். இத்தனை இத்தனை விஷயம் கண்டுபிடித்தாயே, இன்னும் சில உனக்கு தெரியாததை சொல்கிறேன், கேட்டுக்கொள். உன் தாயாரை ஏகாம்பரம் அவர்கள் மணந்து கொள்ளும் முன்பு என்னுடன் தொடர்பு கொண்டிருந்தார். என் பொருட்டு தாம் விவாகமே செய்து கொள்ளப் போவதில்லை என்று சபதமும் செய்திருந்தார். ஆனால் ஏகாம்பரம் போன்ற சபல புத்தியுடையோரின் சத்தியத்திற்கு அர்த்தம் ஏது? சில வருஷங்கள் கழித்து பண்ணையார் உன் தாயை விவாகம் செய்து கொண்டார். வைதேகி மீது கொண்டிருந்த புது மோகத்தில் சில வருஷம் என்னை கூட மறந்து புறக்கணித்து விட்டார். என்னை அப்படி உதறி தள்ளும்படி தன் வசம் கவர்ந்து கொண்ட உன் தாயின் மீது எனக்கு ஆசையா பொங்கி வரும்? அவளை நான் விஷம் போல வெறுத்தேன். கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் உன் தந்தை என் அன்பிற்கு ஏங்கி ஓடி வந்தார். அது சமயம் நான் என்னுடைய சாமர்த்தியம் முழுவதையும் உபயோகித்து அவர் என்றென்றும் எனது அடிமையாக இருக்கும்படி சொற்களாலும் செயலாலும் சாகசத்தாலும் கவர்ந்து கொண்டு விட்டேன். எங்களை பிரித்த உன் தாயின் வாழ்க்கையை நாசப்படுத்த பல வழிகளிலும் திட்டமிட்டேன். எனது சூழ்ச்சிகள் பலித்தன. உன் தாயை வீட்டை விட்டே வெளியே ஓட்டிவிட்டேன். அனாதை போல் அவள் வறுமையில் வாடி உயிரை விட்டாள். அவளது ஸ்தானத்தில் நான் இருந்து கொண்டு பண்ணையாரின் அளவற்ற ஐஸ்வர்யத்தின் போகத்தை அனுபவித்த வண்ணம் இன்பமாக வாழ்ந்தேன். பல வருஷங்கள் பண்ணையார் தமது செல்வம் அனைத்தையும் என் காலடியில் போட்டுவிட்டு அடிமையிலும் அடிமையாக நான் சொன்னபடியெல்லாம் நடந்து கொண்டு வந்தார். அதனால் அம்மா உமா மகேஸ்வரி, வெற்றி என்னுடையது என்பதை மறக்காதே. அன்பு போட்டியில் ஜெயித்தவள் நான், தோற்றவள் உனது தரித்திரம் பிடித்த தாய். வறுமையில் வாடி நோயினால் அணு அணுவாக தேய்ந்து இறந்தாளே, அதை பற்றி எனக்கு ரொம்பவும் சந்தோஷம் என்றாள் மிகவும் கொடுமையான உரத்த குரலில். வெற்றி, இதுவா வெற்றி? சமூகத்தின் முன்னால் என்னிடம் பேசியது போல் துணிவாக பேச முடியுமா உங்களுக்கு? கேவலம் பணத்திற்காக பாபு காரியங்களை செய்துவிட்டு வெற்றி என்று அகங்காரமாக பேசுகிறீர்கள். உண்மையில் தோற்றவர்கள் நீங்கள்தான் என்பதை உங்கள் மனசாட்சி நன்றாக வற்புறுத்தி கொண்டிருக்கும். உங்கள் அன்பு தூயதாக இருந்திருந்தால் என் தந்தை பாலிய விதவை என்பதை பாராட்டு உங்களை பகிரங்கமாக மனம் புரிந்து கொண்டு வாழ்ந்திருப்பார். அதற்கு தகுதியற்றவள் என்றதனால்தான் உங்களை உதறிவிட்டு என் தாயை மணந்து கொண்டார். தோற்று போனது நீங்கள். இதில் வெற்றி முரசு கொட்டுவதற்கு என்ன இருக்கிறது? நெற்றியில் திருநீரும் ஜபமாலையுமாக ருத்ராட்ச பூனை வேஷம் போட்டு சமூகத்தை ஏமாற்ற வேண்டாம். இனியாகிலும் பாவ காரியங்களை மறந்து செய்த பிசுகிற்கு பகவானை பிரார்த்தித்து பக்தியுடன் வாழ முயற்சியுங்கள். அதுதான் நான் கூறும் ஆலோசனை என்றாள் உமா பதிலுக்கு. சண்பகவல்லி ஏளனமாக நகைத்தாள். மகளே, உன் புத்திக்கு மெத்த வந்தனம். முதலில் உன்னை சீர்படுத்தி கொண்டு பிறருக்கு புத்தி சொல். உன்னை பற்றி ஊரார் பேசுவதை கேட்டால் நீ நாக்கை பிடித்து கொண்டு பிடுங்கிக் கொண்டு சாக வேண்டும். அத்தனை அவதூறு ஊரில் கிளம்பியுள்ளது. உன் தாயை பற்றி ரொம்பவும் பிரமாதிப்படுத்தி கொள்ள வேண்டாம். அவள் அப்படிப்பட்ட பெரிய உத்தமி ஒன்றும் இல்லை. அவளுக்கும் வைத்தியருக்கும் இடையே இருந்த நட்பை பற்றி ஊர் உலகம் முழுவதும் அறியும் என்று கோபத்துடன் கத்திவிட்டு பதிலுக்கு காத்திராது விற்றென்று வேகமாக வெளியேறிவிட்டாள். இவ்வளவு நேரம் உணர்ச்சி வசத்திலே பேசி வந்த உமாவின் நெஞ்சமும் கால்களும் பதறின. கடைசியாக செண்பகவல்லி கூறி சென்ற சொற்கள் அவளது மென்மையான உள்ளத்தை வாள் போட்டு அறுப்பது போல புண்ணாக்கின. அன்று மாலை சூரியன் அஸ்தமிக்கும் தருவாயில் காரை எடுத்துக்கொண்டு உமா குருமூர்த்தியின் ஜாகைக்கு புறப்பட்டாள். அந்த வேளை அவர் தமது அன்றாட அலுவல்களை ஒரு வழியாக முடித்துவிட்டு கொஞ்சம் ஓய்வாக இருப்பார் என்பதை அவள் அறிவாள். வில்வண்டியை கள்ளர்கள் தாக்கிய போது உதவியதிலிருந்து டாக்டர் குருமூர்த்திக்கும் அவளுக்கும் இடையே பரஸ்பரம் நல்லதொரு அபிப்பிராயம் வளர்ந்து வந்திருந்தது. முன்போல் மிகவும் மிடுக்காக அவர் பேசுவதை நிறுத்தி கொண்டிருந்தார். உமாவும் அவரிடம் பணிவாக நடந்து கொள்ள பழகி கொண்டிருந்தாள். எனவே அன்று சாயங்காலம் இருட்டும் சமயம் திடீரென்று தன்னை காண வந்திருந்த அந்த பெண்ணை அவர் சுமூகமாக வரவேற்றார். அவர் அளித்த ஆசனத்தில் உமா அமர்ந்து கொண்டாள். சுற்றுமுற்றும் பார்த்து யாரும் இல்லை என்றதை கண்டதும் ஒன்றும் மறைக்காது தனக்கும் செண்பகவல்லிக்கும் அன்று நிகழ்ந்த சம்பாஷணை அனைத்தையும் குருமூர்த்தியிடம் கூறி முடித்தாள். அமைதியாக எல்லாவற்றையும் கேட்ட வைத்தியர், மிஸ் உமா, உங்கள் ஸ்தானத்தில் நான் இருந்திருந்தால் என்ன செய்திருப்பேன் தெரியுமா? கஷ்டப்பட்டு உண்மைகளை துப்பறித்து கொண்டதுடன் திருப்தி அடைந்திருப்பேன். செண்பகவல்லியிடம் அவைகளை பற்றி பேசியிருந்திருக்க மாட்டேன். மறைந்து போன பழைய விஷயங்களை பற்றி இப்போது பேசியதால் யாருக்கு என்ன பயன் என்று கேட்டார். இல்லை டாக்டர் சார், பயன் இல்லாது போகவில்லை. மனசாந்தி இல்லாது துடித்த எனக்கு இப்போது ஓரளவுக்கு மன அமைதி ஏற்பட்டுவிட்டது. என் தாயையும் தந்தையையும் பிரித்த அந்த ரகசியத்தை பாடுபட்டு தெரிந்து கொண்டு விட்டேன். இதில் ஓர் ஆச்சரியம் என்னவென்றால், அஞ்சலி என்னிடம் கூறிய ரகசியம் மிகவும் கொஞ்சமே. அவள் கூறிய கொஞ்ச விஷயங்களை வைத்துக்கொண்டு மீதியை என் கற்பனையால் ஜோடித்து செண்பகவல்லியை மிரட்டினேன். நான் பேசிய தோரணையைக் கண்டு அவள் பயந்து போய் உண்மையை ஒப்புக்கொண்டு நான் அறியாத பல உண்மைகளையும் தானே கூறிவிட்டாள் என்றாள். செண்பகவல்லியை விரோதித்து கொண்டது அவ்வளவு நல்லதல்ல. என்னை போன்ற ஆண் பிள்ளையாக இருந்தால் இந்த விரோதத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்களோ அனுபவம் அதிகமில்லாத சிறு வயது பெண், தன்னந்தனியாக வசிக்கிறீர்கள். நீங்கள் கூறும் சில விஷயங்களிலிருந்து வீட்டிலேயே சூழ்ச்சிக்காரர்கள் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று தோன்றுகிறது. அம்மா உமா, உங்களை பற்றி நான் மெத்த கவலைப்படுகிறேன். செண்பகவல்லியும் பெரு நெருப்பு, அவளுடன் விளையாடுவது தவறு என்றார் கவலையுடன். உமா பதிலுக்கு மெல்லியதாக புன்னகை செய்தாள். டாக்டர் சார், கடைசி முறையாக உங்களிடம் ஒரு வேண்டுகோள். தயவு செய்து உண்மையை சொல்ல வேண்டும். எனக்கு மறுக்கக்கூடாது. நீங்கள் மறுத்தால் என் வாழ்நாள் முழுவதும் நான் ஒரு மனப்போராட்டத்திலே சதா துன்பப்பட்டு துன்புறுத்தப்பட்டு துயரத்துடன் சாவேன். சத்தியமாக சொல்லுங்கள், என் தாயார் எப்படிப்பட்ட பெண்மணி? அவர் மேல் சுமத்தப்பட்ட குற்றம் உண்மையில் ஆதாரமற்றதா? இந்த சந்தேகத்தை தயவு செய்து தீர்த்து வையுங்கள். உங்களை நான் கையெழுத்து கும்பிடுகிறேன் என்றாள்.
டாக்டர் குருமூர்த்தி பதில் கூறாது அறையிலிருந்து ஒரு மர பீரோவை திறந்தார். பல புத்தகங்களுக்கிடையே இருந்த ஒரு சிறு தோல் பையை எடுத்து திறந்தார். அதற்குள் அடுக்கடுக்காக கிடந்த பல கடித சுருள்களுக்கு அடியில் இருந்த மிகவும் பழையதாக மடிந்து நைந்து போன ஒரு கடிதத்தை எடுத்து அவளிடம் நீட்டினார். உன் தாயார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை இக்கடிதம் கூறும் என்றார் சுருக்கமாக. உமா பரபரப்புடன் அதை கையில் வாங்கி பிரித்து படித்தாள். அன்புள்ள டாக்டர் அவர்களுக்கு வைதேகி அநேக நமஸ்காரம் செய்து எழுதியது. தங்களை நேரில் சந்தித்து விடைபெற முடியாததனால் இதை எழுதுகிறேன். தங்களை என் தந்தையைப் போல் கருதி என் மன துயரம் அனைத்தையும் கூறி இதுகாரும் ஆறுதல் பெற்று வந்தேன். எனது பரிசுத்த தன்மையை தெய்வம் அறியும். நான் எப்படிப்பட்ட பெண் என்பதை தந்தை போன்ற தாங்கள் அறிவீர்கள். சண்முகம் வீணாக தங்கள் மீது கொண்ட ஆத்திரத்தில் எனது நடத்தை மீது களங்கம் சுமத்தி விட்டிருப்பதை எண்ணி எண்ணி என் நெஞ்சு கொதிக்கிறது. பண்ணையாரும் அவரது தாயாரும் என்னை நடத்தும் முறையை இனி க்ஷணமும் என்னால் சகிக்க முடியாது. அதனால் நான் என் குழந்தையுடன் இங்கிருந்து புறப்பட்டுவிட தீர்மானித்து விட்டேன். இதுகாரும் எனக்கு பெற்ற தந்தை போல் பல வழிகளிலும் புத்தி சொல்லி மனசாந்தி கொடுத்த தங்களுக்கு என் நன்றி. தங்களை மீண்டும் நான் சந்திப்பேன் என்று நம்பவில்லை. ஒரு சமயம் பண்ணையார் மனம் திருந்தி என் மகளை தம் வசம் அழைத்து கொண்டார் என்றால் அவளை என் பொருட்டு தாங்கள் கவனித்து கொள்ள வேண்டும். ஒரு சமயம் ஊரில் வீணாக பரவி நிற்கும் இந்த பொய் வதந்தி அவள் காதுகளுக்கு எட்டி அவள் தாயை பற்றி சந்தேகிக்க நேர்ந்தால் அறிவில் மிக்க தாங்கள் அந்த சந்தேகத்தை போக்கி எனது களங்கமற்ற தன்மையை நிரூபிக்க வேண்டும். இதுதான் எனது கடைசி கோரிக்கை. இப்படிக்கு வைதேகி. கடிதத்தை படித்த உமா கண்ணீரை கட்டுப்படுத்த முடியாது வெகு நேரம் விம்மி விம்மி அழுதுவிட்டாள். தான் கொஞ்ச நாட்களாக அனுபவித்து வந்த அந்த மன போராட்டத்தை முன்கூட்டியே எதிர்பார்த்து தன் தாய் எழுதியிருந்த அந்த கடிதம் அவள் உள்ளத்தில் பல்வேறு உணர்ச்சிகளை எழுப்பி அவளை துயர கடலில் கொஞ்ச நேரம் குமர வைத்துவிட்டது. ஒரு வழியாக தன்னை சமாதானப்படுத்தி கொண்டு, டாக்டர் சார், உங்களுக்கு என் நன்றியை எப்படி தெரிவிப்பது என்றே தெரியவில்லை. இந்த கடிதத்தை நான் என்னுடன் வைத்து கொள்ள அனுமதிப்பீர்களா என்று கெஞ்சி கேட்டாள். அந்த கடிதம் உங்களுடைய சொத்து. உங்கள் தாயின் வேண்டுகோளின்படி அதை உங்களிடம் சேர்த்து விட்டேன். பிரமாதமாக நான் ஏதும் செய்துவிடவில்லை. அதனால் தாங்கள் நன்றி தெரிவிக்க வேண்டிய அவசியமில்லை என்று கூறிவிட்டு முதன் முதலாக டாக்டர் குருமூர்த்தி அவளை அன்போடு நோக்கி புன்னகை செய்தார். கொஞ்ச நேரம் அவரிடம் பல்வேறு விஷயங்களை பற்றி பேசியிருந்துவிட்டு மிக்க மன நிம்மதியுடன் உமா அன்று வீடு திரும்பினாள். பல நாட்களாக உள்ளத்தை வருத்திய பயங்கர உணர்ச்சி மறைந்ததும் ஏற்பட்ட அமைதியில் அன்று இரவு அவள் தன்னையும் அறியாது மிகவும் நிம்மதியாக உறங்கிவிட்டாள். நடு இரவின் போது திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்தாள். தொண்டையை கமறிக்கொண்டு ஏதோ நெடி எழும்பி வருவதைக் கண்டு அச்சமுற்று கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள். வாசலில் ஒரே கூச்சலும் குழப்பமாக இருந்தது. நித்திரை கலக்கத்தில் பண்ணையார் மாளிகையை பெருந்தீ சூழ்ந்து கொண்டு விட்டது என்பதை அறிந்து கொள்ள அவளுக்கு சில நிமிஷங்கள் சென்றன.